أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹு ஸமத். அல்லாஹ் தேவைகளற்றவன். லம் யலித் வலம் யூலத். அவன் யாரையும் பெறவில்லை, யாராலும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவனுக்கு நிகராக எவருமே இல்லை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் கௌசர். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். இன்னா அஅதைனாக்கல் கௌசர். இன்னா அஅதைனாக்கல் கௌசர். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். இந்த சூராவின் தமிழாக்கம்: அல் கௌசர் தடாகம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால். நபியே, உமக்கு கௌசர் என்னும் தடாகத்தைக் கொடுத்துள்ளோம். எனவே உமது இறைவனுக்காகவே தொழுவீராக. அவனுக்கே அறுத்து பலியிடுவீராக. உமது எதிரியே வழித்தோன்றல் அற்றவன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. إذا جاء نصر الله والفتح. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இந்த சூராவின் தமிழாக்கம்: அன்-நஸ்ர் உதவி. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால். நபியே, அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது, மக்கள் கூட்டம் கூட்டமாக அல்லாஹ்வின் மார்க்கத்தில் நுழைவதை நீர் பார்க்கும்போது, உமது இறைவனின் புகழைக் கொண்டு போற்றுவீராக. அவனிடம் பாவ மன்னிப்பு கோருவீராக. அவன் மன்னிப்பு மிக்கவனாக இருக்கிறான்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபின் வதப். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். சயஸ்லா நாரன் தாத்த லஹப். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத்.
தப்பத் யதா அபீ லஹபின் வதப். தப்பத் யதா அபீ லஹபின் வதப். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். சயஸ்லா நாரன் தாத்த லஹப். சயஸ்லா நாரன் தாத்த லஹப். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத்.
இந்த சூராவின் தமிழாக்கத்தை பார்க்கலாம். அல் மசத் முறுக்கேறிய கயிறு. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால். அபூலஹபின் இரு கைகளும் நாசமாகிவிட்டன. அவனும் நாசமாகிவிட்டான். அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பயனளிக்கவில்லை. அவனும் விறகு சுமக்கும் அவனது மனைவியும் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பில் நுழைவார்கள். அவளுடைய கழுத்தில் முறுக்கேறிய ஈச்சங்கயிறு உள்ளது.
சதக்கல்லாஹுல் அலீம்.